இந்த செய்தியில் மோசே இஸ்ரேல் மக்களை எகிப்திலிருந்து விடுதலை பண்ணி கொண்டு வருவதற்காக எகிப்தின் அரசன் பார்வோனோடு போராடுவதை நாம் பார்க்கப் போகிறோம். இஸ்ரவேலின் கடவுள் யெகோவா மோசேயே பார்வோன் மன்னனிடம் போய், அரசனிடம் போய், என் மக்களை, இஸ்ரேல் மக்களை விடுவித்து கொண்டு வா என்று அனுப்பினான். எனவே மோசே தன் சகோதரன் ஆரோனோடு கூட பார்வோனிடம் சென்று, எகிப்தின் அரசன் பார்வோனிடம் சென்று, இஸ்ரவேலரின் கடவுள் யெகோவா தன் மக்கள் தன்னை வழிபடவும் தமக்கு பலி செலுத்தவும் வேண்டும் என்று விரும்புகிறார். எனவே நீர் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று பார்வோன் மன்னன் அரசனிடம் மோசே சொன்னான். அதற்கு பார்வோன், யெகோவா யார்? இஸ்ரவேலின் கடவுள் யார்? அவருக்கு நான் ஏன் கீழ்ப்படிய வேண்டும்? நான் இஸ்ரேல் மக்களை அனுப்ப முடியாது என்று திட்டவட்டமாக சொன்னான். எனவே மோசேயும் ஆரோனும் பார்வோனிடமிருந்து திரும்பி வந்தார்கள். பார்வோன் அதோடு நிறுத்தி கொள்ளவில்லை. இஸ்ரேல் மக்களை வேலை வாங்குபவர்களிடம், அதிகாரிகளிடம், இந்த மக்கள் சோம்பேறிகளாகிவிட்டார்கள், எனவேதான் கடவுளை போய் வழிபட்டு பலியிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். எனவே அவர்களுடைய வேலை பளுவை நீங்கள் அதிகரிக்க வேண்டும் என்று சொன்னார். இதனால் இஸ்ரேல் மக்களுடைய வேலைப்பளு அதிகமானது. அவர்கள் மிகவும் துன்புறுத்தப்பட்டார்கள். அவர்களால் தாங்க முடியவில்லை. எனவே அவர்கள் மோசேக்கு விரோதமாக முறுமுறுத்தார்கள். நாங்கள் எகிப்தை விட்டு போகோம் என்று சொல்லவில்லை, நீங்கள் ஏன் இப்படியாக எங்களுக்கு துன்பத்தை கொடுக்கிறீர்கள் என்று மோசே மீது கோபப்பட்டார்கள். அப்பொழுது மோசே யெகோவாவிடம் சென்று, இஸ்ரவேலின் கடவுளிடம் சென்று, நீர்தானே என்னை அனுப்பினீர், நான் போய் பார்வோனிடம் கேட்டேன், அவன் முடியாது என்று சொல்லிவிட்டான். அதோடு மட்டுமல்ல, உம்முடைய மக்களுக்கு மீண்டும் துன்பத்தை அதிகரித்திருக்கிறார் என்று சொன்னான். அதற்கு யெகோவா இஸ்ரவேலின் கடவுள் மோசேயிடம், கவலைப்படாதே, பார்வோன் அரசனின் இருதயத்தை நான் கடினப்படுத்துவேன், அவன் உடனடியாக உங்களை அனுப்ப மாட்டான். நான் பார்வோனையும் அவனுடைய மக்களையும் அவனுடைய தெய்வங்களையும் கடுமையாக தண்டிப்பேன். தண்டித்த பின்புதான் அவன் உங்களை அனுப்புவான். எனவே நீங்கள் தைரியமாக இருங்கள், நான் சொல்வதை மட்டும் அவனிடம் போய் சொல்லிக்கொண்டே இருங்கள் என்று அவர்களை தைரியப்படுத்தி அனுப்பினார்.
இப்படியாக பார்வோனோடு, எகிப்தின் அரசன் பார்வோனோடு இஸ்ரேலின் கடவுள் யெகோவா இடைப்பட்டார். தொடர்ந்து என்ன செய்தார் என்பதை அடுத்த செய்தியில் நாம் பார்ப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.